சில சின்ன குழந்தைகளுக்கு காய்ச்சல் வந்ததும் வலிப்பு வரும். அதை ஜுரவெட்டு என்பார்கள். இதை கண்டதும் பெற்றோர்கள் பயந்து விடுவார்கள். குழந்தைகளுக்கு வலிப்பு நோய் வந்துவிட்டதோ என கவலைப்படுவார்கள். ஆனால் காய்ச்சலால் ஏற்படும் வலிப்பு கவலை வேண்டாம் என்கிறார் அப்பலோ மருத்துவமனையின் நரம்பியல் நிபுணர் டாக்டர் எஸ். மீனாட்சிசுந்தரம் அவர்கள். இம்மாத Namadhu Mannvasam இதழில் காய்ச்சலால் ஏற்படும் வலிப்பு குறித்து வாசகர்களின் பல்வேறு கேள்விகளுக்கு விடையளித்திருக்கிறார். சிறு குழந்தைகளுக்கு காய்ச்சல் ஏற்படும் நேரங்களில் வலிப்பு வருவது ஜுரவெட்டு என கூறும் அவர், குழந்தை பிறந்து ஆறு மாதத்திலிருந்து ஐந்து வயதிற்குள் இந்த ஜுரவெட்டு வரலாம். குழந்தைகளுக்கு ஒன்று அல்லது ஒன்றரை வயதில் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஐந்து வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளில் இரண்டு முதல் நான்கு சதவீத குழந்தைகளுக்கு ஜுரவெட்டு வருகிறது என்கிறார். மேலும் ஜுரவெட்டு ஏன் வருகிறது, எது ஜுரவெட்டு இல்லை, வலிப்புக்கான மருந்துகளை ஜுரவெட்டுக்கு கொடுக்கலாமா, வெட்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும், ஜுரவெட்டு வந்தவர்களுக்கு பின்னாளில் வலிப்பு நோய் வருமா, ஜுரவெட்டு உள்ள குழந்தைகளின் பெற்றோர்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இந்த குழந்தைகளை மற்ற குழந்தைகளிலிருந்து வேறுபடுத்தி பார்க்க வேண்டுமா, ஜுரவெட்டுக்கு என்னென்ன மருத்துவ சோதனைகள் பரிந்துரைக்கப்படுகின்றன, ஜுரவெட்டு வந்தவர்களுக்கு எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்படுகிறது என காய்ச்சலால் ஏற்படும் வலிப்பு குறித்தான கேள்விகள் பலவற்றிற்கு விளக்கமாக புரியும் வகையில் பதிலளித்திருக்கிறார். குறிப்பாக கைக்குழந்தை வைத்திருப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இவை. இந்த மருத்துவ விஷயங்களை அறிந்து கொள்ள இம்மாத Namadhu Mannvasam வாங்குங்க, வாசியுங்க, தெரிஞ்சுக்குங்க.